தசரா திருவிழாவை முன்னிட்டு கோவில்பட்டி அருகே முத்து முத்தாரி தசரா குழு சார்பில் ஐந்தாம் ஆண்டு தசரா விழாவில் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். தசரா திருவிழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே தாமஸ் நகர் பகுதியில் அமைந்துள்ள முத்து முத்தாரி தசரா குழு சார்பில் ஐந்தாம் ஆண்டு தசரா விழா கடந்த பதினோராம் தேதி அன்று நாட்டுக்கல் நடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒவ்வொரு நாளும் மகா காளியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், சிறப்பு தீபாரணைகள் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நாளான இன்று அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்னதான நிகழ்ச்சியில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர்ராஜூ கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார்.
விரிங்க, என்ன விரிங்க, ஆ இன்னும் விரிஞ்சிருங்க. ஆ இங்க பாருங்க.